ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சுயம் உருண்டை தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து 250 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். நல்லா கடலைப்பருப்பு ஊறினதுக்கு அப்புறமா குக்கரில் போட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா 200 கிராம் வெல்லம் எடுத்துக்கிறேன். அதுவும் நல்லா ஊற வச்சுக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். வெல்லம் கரைஞ்ச உடனே அதை வந்து ஒரு வாணலில் வந்து வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கிறேன். வெல்லம் தண்ணி நல்லா கொதித்த உடனே வேக வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்பப்போ இது மாதிரி கிண்டி விடணும். திக்கானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஏலக்காய் தட்டி போட்டு இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு பவுலில் வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு 100 கிராம் இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு, அதிகமாக தண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறமா ஒரு வாணலை வந்து எண்ணெய் ஊற்றி மிதமான சூட்டில் தான் வச்சுருக்கேன். ஹையில் வைக்கக்கூடாது, மிதமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், இல்லாட்டி தீஞ்சு போயிடும். மிதமான சூட்டில் அந்த உருண்டையை எடுத்து அந்த மைதா மாவு கரைச்சி வச்சுன்னா அதில் அப்படியே டிப் பண்ணி அப்படியே எடுத்து எடுத்து எல்லாத்தையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு அப்படியே மெல்லமாக திருப்பி விடணும். திருப்பிட்டு எடுத்தோம்னா டேஸ்ட்டான சுயம் உருண்டை ரெடி ஆகிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.